மின்னலே ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே.
எப்படி இவளுக்கு மட்டும் நல்லா உறக்க வருதுன்னு பாரு. உடம்புல கொஞ்சம் கூட பயமும் இல்ல, ஒரு அக்கறையும் இல்ல. ஐயோ, யாரு என் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்றது? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா மம்மி? இப்படி நல்லா தூங்கிட்டு இருக்கவங்க முகத்துல போய் யாராச்சும் தண்ணி ஊத்துவாங்களா? எழுப்ப எழுப்ப கொஞ்சம் கூட சொரணியா இல்லாத மாதிரி எரும மாடு கணக்கா மல்லாக்க விட்டத்தை பார்த்துக்கிட்டு உறங்கிட்டு கிடந்தனா பிறவு என்ன செய்வாங்களா? தட்டி தட்டி பார்க்க நீ கொஞ்சம் கூட அசையவே மாட்டேங்கிற. இந்த மாதிரி தண்ணியை ஊத்துனா பளிச்சுன்னு எழும்பி உட்காந்துருக்க. போ மம்மி, ரொம்ப இம்சை பண்ற நீ. எதுக்காக இப்படி நடு ராத்திரில எழுப்பி வச்சு என் உயிரை வாங்குற? ஏண்டி, பெத்த பிள்ளைக்கு நல்லது சொன்னா உடனே இம்சை பண்றதா கணக்காட்டியாது? நல்லா இருக்கடி உன் கதை. அரை மணி நேரத்துல ஒருத்தர் ஃபோன் பண்றேன்னு சொன்னாரு, ஃபோனையும் காணோம் ஆளையும் காணோம். எங்கன்னா கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கா இல்ல உன் உடம்புல பயமாச்சும் இருக்காட்டி? அவர் தான் ஃபோன் பண்ணல, நீயாவது ஃபோன் பண்ணி விசாரிக்கலாம்ல. இப்படியே விட்டுட்டு போனேன்னு வையேன், இது சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல. அவர் என்ன பச்சை பிள்ளையா மம்மி? எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவாரு. அடச்சி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்ட்டு இதுக்காண்டியா என்ன எழுப்புன? நானும் என்னமோ ஏதுன்னு பயந்து பதறி அடிச்சு எழும்பி உட்காந்துருக்கேன். போ மம்மி, எனக்கு உறக்கம் வருது. ஏண்டி, எட்டு மிதிச்சுன்னு வையேன், எட்டூர் தாண்டி போய் விழுந்துருவ பாத்துக்க. நீ தாண்டி சொன்ன அரை மணி நேரத்தை அவர் ஃபோன் பண்ணுவாருன்னு, ஃபோனு காணல, என்ன ஏதுன்னு ஒரு பதபதப்பு வேண்டாம் உனக்கு? சி, எனக்கு இருக்கிற கவலை கூட உனக்கு கொஞ்சம் கூட இல்லட்டி. இதுக்காக தான் நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றேன். ஏன்டா என் உயிரை வாங்குறாள்னே தெரிய மாட்டேங்குது. நிம்மதியா தூங்க கூட முடிய மாட்டேங்குது. ஏன்டி நீ என்ன படுத்தி எடுக்கிற? கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடவே மாட்டியா நீனு? இவ்வளவு தூரம் வந்தாச்சுல, இன்னும் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனேன்னு வையேன், அப்புறம் எல்லாம் நம்ம கைவசம் தான் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுதான் சட்டம், நம்ம ராஜாங்கம் தான் நடக்கும் டி. எல்லாரையும் நம்ம காலுக்கீழ கொண்டு வந்துட்டோன்னு வையேன், நம்ம கையசைவுல தாண்டி எல்லாரும் வேலை செய்வாங்க. அதுதாண்டி நமக்கு வேணும். அதுக்காக தாண்டி நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். அதில் தான் நம்ம சாமர்த்தியமும் இருக்கு. நம்ம கை நீட்டினா நம்ம விரல் நுனியில எல்லாரும் ஏங்கணும்டி. அதுதாண்டி ஒரு மனுஷிக்கு புத்திசாலித்தனம். அதை ஏண்டி நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? அம்மா உன் நல்லதுக்கு தாண்டி சொல்லுவேன், கொஞ்சம் தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுடி. உன் ஃபோனை எடுத்து அவருக்கு ஃபோனை போட்டு என்ன ஏதுன்னு விசாரி. உனக்கு அக்கறை இல்லாட்டு கூட பரவாயில்லடி, அட்லீஸ்ட் அக்கறை இருக்கிற மாதிரி கொஞ்சம் நடிக்கவாது செய்ய. அதுக்கு கூடவா நான் சொல்லி தரணும்? எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை மம்மி. நீ கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டேங்கிற. எதுக்காக என்ன ரொம்ப ஃபோர்ஸ் பண்ற நீனு? விருப்பம் இல்லாத விஷயத்துல யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது தெரியும்ல. மண்ணாங்கட்டி அரஞ்சன் வையன் அம்புட்டு பல்ல வெளியில தெரிச்சு விடும். நாசமா போச்சு போ. உனக்கு போய் பாடம் எடுக்கிற பாரு, என்னைய சொல்லணும் முதல்ல. ஏண்டி, நம்ம எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், கொஞ்சமாச்சும் உனக்கு ஞாபகம் இருக்கா? பழசெல்லாம் ஒருபோதும் மறந்துடக்கூடாது, புரிஞ்சுக்க. அதுக்காக பிடிக்காத வாழ்க்கைய வாழணும்னு சொல்றியா? நீ யார மனசுல நினைச்சுக்கிட்டு இவரை வேணான்னு சொல்றேன்னு எனக்கு ஒன்றும் புரியாம இல்ல. இங்க பாரு, நான் சொல்ற பேச்ச மட்டும் நீ கேட்டு நடக்கலன்னு வையேன், அப்புறம் நீ நினைக்கிற அந்த ஆளு உசுரோட இருக்காது. என்னைய பத்தி நல்லா தெரியல உனக்கு. என் பேச்ச மட்டும் நீ மீறி நடந்த அப்புறம் உன் வாழ்க்கை உனக்கு இல்ல. அவன் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சனா நான் சொல்றபடி கேட்டு நட. இல்லன்னு வை, அவனை உயிரோட குழி தோண்டி புதைச்சிருவான். ஜாக்கிரதை. அப்படிலாம் ஒன்றும் பண்ணி தொலைக்காத. அது அந்த பயம் இருக்கட்டும். என்னை பார்த்தா உனக்கு என்ன கிள்ளுக்கிறியாட்டம் தெரியுதாக்கும்? கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி இம்புட்டு தூரம் படிச்சு படிச்சு சொல்றேன், கொஞ்சம் கூட உன் மரமடையில ஏறி தொலைக்கல. நீ நினைச்சதான் செய்யறேன்னு பிடிவாதமா இருக்கல நீனு. அப்புறம் நானும் உன் விஷயத்துல பிடிவாதமா இருந்தானா அப்புறம் உனக்கு தான் சிக்கலாயிரும். அதுக்கு தான் சொல்றேன்டி, நான் உன் நல்லது மட்டும்தான் நினைச்சு உன் நல்லதுக்காண்டி தான் சொல்றேன். மரியாதையா நான் சொல்றதை கேட்டு நட. இல்லைன்னு வையேன், நான் சொல்றத ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளு. நீ மட்டும் சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வையேன், மகாராணி மாதிரி இருக்கலாம்டி. யாருக்குமே கிடைக்காத கொடுப்பின ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்ல ராஜ வாழ்க்கை, கனவுலையும் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம் நமக்கு அது சாத்தியமாகும் போது அதை கைப்பற்றிக்கிட்டு அதை பிடிச்சுக்கிட்டு மேலே எலும்பி நல்ல சுகமான சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு நினைப்பியா? இல்ல அதை அல்பத்தனமா சாதாரண விஷயமா நினைச்சு தூக்கி தூர எறிஞ்சிட்டு இப்படி ஓட்டாண்டி மாதிரி கஷ்டப்படுவியா? நீ தங்க நகை போடணும்னு தான் ஆசைப்படுற, ஆனா உனக்கு தங்க புதையலே கிடைக்க போகுதுடி. அது பெருசா இல்ல இது பெருசா? நீயே நல்லா யோசனை பண்ணி பாரு. நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம் உனக்கு கிடைக்க போகுது. அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமா வாழ்ற வழியை பாப்பிய? அதை விட்டுட்டு இந்த ஓட்டாண்டிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு தெரு தெருவா பிச்சை எடுக்க போறியா? நீ இப்படி ஆசை வார்த்தை சொல்லி சொல்லிதான் என் மனசையே மாத்தணும்னு நினைக்கிறேன். நீ எவ்வளவுதான் லெக்சர் எடுத்தாலும் சரி, பிரெயின் வாஷ் மட்டும் என்ன பண்ணவே முடியாது. எனக்கும் ஆசைன்னு ஒண்ணு இருக்கும், கனவுன்னு ஒண்ணு இருக்கும், லட்சியம்னு ஒண்ணு இருக்கும்ல. எதுடி எது உன் லட்சியம்? அந்த சில்லற பையனை கட்டிக்கிட்டு கையில திருவோடு ஏந்திக்கிட்டு தெரு தெருவா அம்மா தாயே 5 பைசா போடுங்க, 10 பைசா போடுங்க, 5 ரூபாய் போடுங்க, 10 ரூபாய் போடுங்க அப்படின்னு பிச்சை எடுத்து திங்க நினைக்கிறேன். அதுவா? மம்மி, நீ என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ற. பின்ன என்ன டீ, நீயே ஒரு சுத்த சோம்பேறி. இருக்கிற இடத்த யாருக்கு கொடுக்கணும்னு பார்ப்ப, உனக்கு சுகமான ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கணும்னு பாக்குறேன், அதை கை நழுவ விடணும்னு பாக்குறேன், அப்புறம் என்ன சொல்லணுங்கிற? சரி டி, அதெல்லாம் விடு. முதல்ல நீ சாப்பிட்ற தட்டை என்னைக்குன்னா கிச்சன்ல சிங்க்ல கொண்டு போடுறியா? இல்ல பாத்ரூம்ல தான் நீ குளிக்கும் போது உறிஞ்சி வைக்கிறிய? உன் உடுப்பை தான் என்னைக்காவது துவைக்கணும்னு அக்கறையா கொண்டு வாஷிங் மிஷின்ல தான் போட்டிருக்கியா? இல்லல்ல, நீ நோவாம தானே நோம்பு கும்பிடணும்னு நினைப்பேன். எப்பவுமே நீ இருக்கிற இடத்துல தானே எல்லா பொருளும் வந்து சேரணும்னு நினைப்பேன். அசைஞ்சு கூட எந்திரிச்சு போக மாட்டீங்களா மேடம்? அண்ணன் நட போட்டு ஆகாச நட போட்டு தானே எல்லா வேலையும் செய்வீங்க. அதாண்டி உன்ன மாதிரி சோம்பேறிங்களுக்கு தான் இப்படிப்பட்ட பணக்கார வாழ்க்கை தான் செட் ஆகும். நின்னா கை அமைக்க விட ஒரு ஆளு, உக்காந்தா கால் அமைக்க விட ஒரு ஆளு. நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து வேலை செய்ய எத்தனை வேலையாட்கள் அங்க இருக்காங்கடி. அப்படிப்பட்ட சுகமான வாழ்க்கையை வாழ்றதை விட்டுட்டு போயும் போயும் இந்த பிச்சைக்காரனை போய் மாரடிக்கிறியே, இது உனக்கு நியாயமா இருக்காட்டி? என்னைக்குமே பெத்த தாய் தன் பிள்ளையோட நல்லா தாண்டி நினைச்சு சொல்லுவா.
உன்னை பத்தி நல்லா புரிஞ்சதால தான் சொல்றேன். நீ சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அப்பதான் உன் வீக்னஸ் வெளியில தெரியாது. நீயும் உன் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணி வாழலாம். சரி, உன்னால் அவரோட மனசு ஒத்து வாழ முடியாட்டி கூட அட்லீஸ்ட் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சூர்யாவோட பொண்டாட்டின்ற பேர் இருந்தாலே போதும் டி. அதை தாண்டி வேற ஒன்றும் தேவையில்லை நமக்கு. சூர்யா பொண்டாட்டின்ற பேரை வச்சு கூ பண்ணி தான் குடிக்க முடியும், வேற ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இருக்காது. அவ்வளோதாண்டி உன் அறிவு. நீ படிச்சதெல்லாம் எங்கே தான் போய் தொலைதுனே தெரியல. ஏன்டி இப்படி புத்தி கெட்ட விளையாட்டு பேசுற? சூர்யா பொண்டாட்டின்னு ஆயிட்டாலே இந்த சமூகத்தில் உனக்கு எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் தெரியுமா? உன் அந்தஸ்து எந்த அளவுக்கு உயர்ந்து போகும் தெரியுமா உனக்கு? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அது மட்டுமா, அவர் எவ்வளவு சொத்துக்கு சொந்தக்காரர். ஒருவேளை ஃபியூச்சர்ல அவரோட உனக்கு வாழ பிடிக்கலன்னு நினைச்சி நீ விலகுனா கூட அவரோட பாதி சொத்து உன் பேர்ல எழுதி கொடுத்துருவாட்டி, அது போதுமே. அதை வச்சுக்கிட்டு உனக்கு பிடிச்சவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு போலாமே. அதுக்கு தான் நான் உனக்கு ஐடியா சொல்றேன். இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் நீ சொல்றதை கேட்கற மாதிரி இருக்கு. இருந்தாலும் பணத்துக்காக இவ்வளவு தூரம் கீழே இறங்கி போகணுமா நாம? அட போட்டி, பொழைக்க தெரியாதவளா இருக்க. அவ எப்படி எல்லாமோ இருக்கா. நான் ஒன்னா ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கன்னு தான் சொல்றேன். நாமளா வழியை தேடி போனோம், கஷ்டப்பட்டு அவனை பிடிச்சோம். இதோ பாரு, இப்ப அவனே நம்மளை தேடி வரான். வர்ற சான்ஸை யூஸ் பண்ணிக்கோன்னு சொன்னா தேவையில்லாம வியாக்கியானெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு, நதி மூலம் ரிஷி மூலம்லாம் ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தா நாம சந்தோஷமா வாழ முடியாது, நம்ம வாழ்க்கையை பார்க்க முடியாது. யார் வேணா என்ன வேணா நினைச்சிட்டு போறாங்க, என்ன வேணா சொல்லிட்டு போறாங்க, நம்மளுக்கு அதை பத்தி அக்கறை இல்லை. நம்ம நல்லா இருக்கோமா அது போதும். சரி, இப்ப என்ன பண்ணணும்னு சொல்றேன். முதல்ல ஃபோன் எடுத்து அந்த தம்பிக்கு ஃபோனை போடு, எங்க இருக்காருன்னு விசாரி. அம்மா, அவனுக்கு அவனை பத்தி புரியவே இல்லைம்மா. சும்மா ஓயாம தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தா அவன் டென்ஷன் ஆவான். நான் அப்பமே பேசும்போது நான் உண்மையை தான் சொல்றேன், சீரியஸான கோவப்பட்டான்ல, நீ கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன். அதுக்காக அப்படியே விட முடியுமாட்டி? நான் உங்க மேல ரொம்ப அக்கறையா இருக்கேன், பாசமா இருக்கேன்னு எப்படி நிரூபிக்கிறது? இப்படி போனை போட்டு விசாரிச்சாதான் அவருக்கும் ஓ இவன் நம்ம மேல பாசமா இருக்கான்ற நினப்பு வரும். அதுக்கு தாண்டி சொல்றேன். சரி, இப்போதைக்கு உன்னை அந்த வீட்டுக்குள்ள நுழைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்குறேன். அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு நீ வெளியில வர முடியாதபடி என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன். முதல்ல நீ சூர்யாவோட பொண்டாட்டியே ஆவு, அதுக்கப்புறம் இந்த சின்னாவோட நிலைமையை பாரு. ஆரம்பத்தில் நான் சொல்கிறது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் போக போக அந்த சுகமான வாழ்க்கையை பிடிச்சி போய் நீயே வெளியில் வான்னா கூட வரமாட்டேன். அந்த அளவுக்கு செட் ஆயிடுவ. எத்தனையோ பேர் நான் நீன்னு அவருக்கு பொண்ணு கொடுக்கறதுக்காக போட்டி போட்டு லைனில் நிற்கிறாங்கடி. ஆனால் அந்த மனுஷன் ஒருத்தரை கூட ஏறெடுத்து பார்க்கல. அது நாம செஞ்ச அதிர்ஷ்டம். இதுல இருந்தே தெரியல அவர் மனசுல நீ தான் இருக்கன்னு. நீ வேணா அப்படி நினைச்சிக்க, எனக்கு சுத்தமா அப்படி ஒரு ஐடியாவே இல்லை.
ஏன்னா அவன் மனசுல யாருமே இல்லை, ஏன் நான் உட்பட. கல்யாணம்ன்ற ஒரு வார்த்தையை கேட்டாலே அவனுக்கு கோவம் மட்டும்தான் வரும், வெறுப்பு தான் வருது. அவன் வீட்டில் ஒரு பெருசு கிடக்க, அது ஓயாம அவனை கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்க நச்சரிக்கிறதால தான் டார்ச்சர் தாங்க முடியலன்னு நம்ம வீட்டுக்கு அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போறான் ஃப்ரெண்ட்ஷிப் முறையில. அதை நீ மிஸ்யூஸ் பண்ணணும்னு சொல்ற. சரி ஓகே, உனக்காக நான் வேணா செய்யறேன். மற்றபடி அவன் மனசுல நான் சுத்தமா இல்லை. அது ஆரம்பத்துல அப்படி தாண்டி இருக்கும், போக போக எல்லாம் சரியாயிரும். கல்யாணம்னு ஒன்று நடக்கட்டும், நீ பொண்டாட்டியா மாறினதுக்கு அப்புறம் உன்னை பிடிக்காட்டி கூட வேற வழியே இல்லை, தலையெழுத்து என்னாவது வாழ்வான்ல, அது போதும் நமக்கு. ஆக உனக்கு சூர்யா பொண்டாட்டின்ற பேர் வேணும், அதுக்கப்புறம் அவனோட சொத்து வேணும், அதானே? அதுதான், அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பாடுபடுறேன். ஏன்னா நான் பட்ட கஷ்டம் ஒருபோது நீ படக்கூடாது. அதான் நாம கொஞ்சம் கேப் விட்டேன்னு வையேன், இடையில அவ வந்து சொருகிடுவா. அவ ஒருபோதும் வரக்கூடாது, நீ தான் அந்த இடத்துல இருக்கணும். ஓ, இப்பதான் உன் ஐடியா என்னன்னு புரியுது. ஆக பங்குக்கு ஒரு ஆள் வந்துடும், நீ என்ன உள்ள நினைக்கிறேன்னு பாக்குற, அப்படிதானே? ஆமா, அப்படிதான், அப்படியே தான். ஒருபோதும் வெண்ணிலா அந்த வீட்டுக்கு மருமகளா வரவே கூடாது. ஏம்மா, சூர்யாவோட மம்மி தானம்மா வெண்ணிலா அந்த வீட்டுக்கு மருமகளா வரேன்னு ஆசைப்பட்டாங்க. அவங்களே இப்போ உயிரோட இல்லைல, அப்புறம் என்னம்மா? அவங்க வேணா இப்போ உயிரோட இல்லாம இருக்கலாம், ஆனா அவங்க நினைப்பு சூர்யா மனசுல இருக்குல்ல. அவங்களோட ஆசை எப்படி இருந்தாலும் சூர்யாவுக்கு ஞாபகம் வரும்ல. அது என்னதான் சின்ன வயசுல நடந்ததாகவே இருந்தாலும் அவங்க அம்மா முகத்தை அவர் நினைவு தெரிகிற வரைக்கும் நல்லா பார்த்துருக்காரு, பேசியிருக்காரு, பழகியிருக்காரு. அப்போது அவங்களோட கடைசி ஆசையை அதை சொல்லிட்டு இறந்துருக்கும் போது அது எப்படி அவருக்கு மறக்கும்? தனக்காக இல்லாட்டி கூட தான் தாயோட விருப்பத்தை நிறைவேற்றன்ற ஒரே காரணத்துக்காக வெண்ணிலாவை அவர் கல்யாணம் பண்ணா நம்ம நிலைமை என்ன ஆகும்? நீ சூர்யாவோட பொண்டாட்டி ஆகிற, பணக்கார வீட்டு மருமகள் ஆகிறன்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். நமக்கு முதல்ல அவ அந்த இடத்துல இருக்கக்கூடாது, அவ இருக்க வேண்டிய இடத்துல நீ தான் இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் உங்ககிட்ட முட்டி மோதிக்கிட்டு இருக்கேன். உன் மனசுல ஆசையே இல்லாட்டி கூட பரவாயில்ல, அவர் மேல உனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லாட்டி கூட பரவாயில்ல, எனக்காக என் விருப்பத்தை நீ தான் நிறைவேற்றணும். நீ வேற ஏதாவது காரணம் சொல்லியிருந்தா கூட நான் நிச்சயமா கேட்டிருக்க மாட்டேன். ஆனா எப்போ நீ வெண்ணிலா அந்த இடத்துக்கு வருவான்னு சொல்றியோ அதுக்கப்புறம் அந்த இடத்த நான் அவளுக்கு ஒரு உதவி விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா சூர்யாவோட பொண்டாட்டி எப்பவுமே நான் தான். சூர்யாவை நிச்சயமா அதுக்காகவே நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன். முதல்ல இவ வெண்ணிலா மேல இம்புட்டு வன்மத்தை வச்சிருக்கான்றதை தெரிஞ்சிருந்தா இதை சொல்லி உசிப்பி விட்டு உசிப்பி விட்டு இவளை வேலை வாங்கியிருக்கலாம் போல இருக்கு. தேவையில்லாம இம்புட்டு போராட்டம். சின்ன வயசுலேருந்து அவ கூட போட்டி போட்டு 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 நான் சலிச்சு போயிட்டேன். இந்த தடவை அவளை நான் ஒருபோதும் ஜெயிக்கவே விட மாட்டேன். கண்டிப்பா அவ வாழ்க்கையை நான் தட்டி பறிப்பேன். முகம் தெரியாத என் கூட போட்டி போடணும்னு நினைக்கிறாள், அவளா நானான்னு பார்த்துருவோம். நமக்கு இருக்கிற ஒரே ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா அவ என்ன சின்ன வயசுல இருந்து பார்த்ததில்ல, மற்றபடி கேள்விப்பட்டு தான் வளர்ந்துருக்கா. அப்படி நீ நினைச்சிக்க. உன் அப்பங்காரன் என்ன அவகிட்ட போட்டோவை காமிக்காமலா இருந்திருப்பான்? அவளை பத்தி நம்ம கிட்ட சொல்லும்போது அவளோட விவரத்தெல்லாம் நம்மக்கிட்ட காமிக்கும் போது நம்மளை பற்றின விவரமும் அவளுக்கு தெரியாமல் இருக்கும்னு நீ நினைக்கிறியா? அவ பார்க்கறதுக்கு வேணா அப்ராணியாட்டம் இருக்கலாம்டி, ஆனால் அமைதியாக இருக்கிறவங்கள மட்டும் ஒருபோதும் நம்பவே கூடாது. ஏன்னா ஊமை ஊரை கெடுக்கும்பாங்க. அதான் சொல்கிறேன், நாம் எச்சரிக்கையாக இருந்தாதான் அந்த இடத்த நாம தட்டி பறிக்க முடியும். நீ காலம் தாழ்த்துற ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கை தான் கேள்விக்குறியாகும். அப்புறம் உனக்கு கிடைக்கிற நல்ல வாழ்க்கையும் பறி போயிடும். நல்ல சுகமாக சந்தோஷமா வாழ்கிற இடமும் உனக்கு கிடைக்காம போயிடும். அதுக்கு தான் சொல்கிறேன், நீ இனிமேலாச்சும் கொஞ்சம் உஷாரா இருந்து பொழைக்கிற வழியை பாரு. உனக்காக புத்திமதி மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். மற்றபடி உன் வேலையை என்னால் பார்க்க முடியாது, நீ தான் பார்க்கணும். உனக்கு ஏதாவது ஐடியா வேணும்னா என்கிட்ட கேளு, நான் சொல்லித்தரேன் சூர்யாவை எப்படி வளைச்சி போடுறதுன்னு. போதும் மாமி போதும், நீ இவ்வளோ தூரம் கொடுத்த அட்வைஸே போதும். என்னம்மா நான் எப்படி இருக்கேன்னு மட்டும் பாரு. எப்பா ஒரு வழியா என் வலிக்கு இப்பமாவது அசைஞ்சு கொடுத்தியே. உண்மையை போட்டு உடைச்சாதான் நீயும் என்ன ஏதுன்னு கேட்ப போல இருக்கு. நானும் இவ்வளோ நாளாக இதை சொல்லாம தான் உன்னை வலைக்கு கொண்டு வரலான்னு பார்த்தேன். அது ஒருபோதும் செட் ஆகலை. அதான் வேற வழியே இல்லாமல் உண்மையை சொல்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனால் நீ ஒன்றும் கவலைப்படாத, வெண்ணிலாவை தான் போட்டு தள்ள ஆள் அனுப்பியாச்சுல. என்னமா அவள் பொழைச்சி வர்றது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் எதையும் நம்மளால நம்ப முடியாது. ஏன்னா அவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு அவள் தப்பிச்சு போயிட்டதா ஒரு கேள்வி. இப்போதான் அவளை மடக்கி பிடிச்சிருக்கதா ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொன்னான். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஆமாம்மா, நானும் கேள்விப்பட்டேன். யாரோ ஒரு ஆள் தான் வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொன்னான். யாருன்னு தான் தெரியல. யாரோ தேவையில்லாம என் வழியில கிராஸ் பண்றாங்க, அது யாருன்னு தான் தெரியல. என்னை பத்தி தெரிஞ்சுதான் என்கிட்ட இப்படி அனாவசியமா மோத மாட்டாங்க. என்னோட டார்கெட் மட்டும் எப்பவுமே மிஸ் ஆகாது. இது வரைக்கும் அப்படி ஆனதா சரித்திரமே இல்லை. அப்படி வெண்ணிலா விஷயத்துல மட்டும் யாராவது என்கிட்ட விளாடினாங்கன்னா அது யாரா இருந்தாலும் சரி, அவங்கள தட்டி தூக்கிட்டு தான் நான் மறு வேலையை பார்ப்பேன். ஒரு கூமுட்டை அவளை ஃபோட்டோ எடுத்து அனுப்புறேன்னு சொல்லியிருக்கு. பார்ப்போம், அவளை காப்பாற்ற அந்த ஆள் யாருன்னு நாமளும் பார்ப்போம். அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கிடையில நீ கொஞ்சம் சூர்யாவுக்கு ஃபோன் போட்டு அவர் எங்கே இருக்காருன்னு மட்டும் விசாரி. ஒருவேளை வீட்டுக்கு போயிட்டாருன்னு வையேன், ஏன் வரலை அப்படின்னு செல்லமாக கோவப்படுற மாதிரி கோவப்படு. அப்போதான் அவர் நம்மக்கிட்ட உரிமையாக இருக்கான்னு நினச்சி அட்லீஸ்ட் நாளை காலையிலையாவது உடனே வந்து நிற்பார். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே மம்மி, நீ சொல்லிட்டல, எதுமா நான் பார்த்துக்கிடுறேன். என்னமா திரும்ப திரும்ப நீ இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் நடந்துக்கிட மாட்டேன். ரொம்ப சந்தோஷமா தாயே, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அதை நீ புரிஞ்சுக்கிட்டா போதும். மற்றபடி எனக்கு ஒன்றும் இதில் ஒன்றும் இல்லை. உனக்கு உன் சக்கரத்தி பொண்ணு எங்கே அங்கே உட்காந்துருவாளுன்னு பயம். அது என்ன தெரியாம இருக்கு எனக்கு. போட்டிக்கு ஆக மொத்தம் ஒரு ஆள் இருந்தால் தான் விளாட்டம் சுவாரஸ்யமாக இருக்கும். என்னதான் வெண்ணிலா வெஸ் தாரிணி போட்டி ஆரம்பமாக போகுது.
சார், அவன் இந்த அவனை பிடிங்க வச்சுட்டு என்ன பண்றான்னு பாருங்க சார். ப்ளீஸ் அதை எப்படியாவது வாங்கி கொடுங்க சார். என் மானமே போச்சு.
அழாத, ஏன் அழுவுற? அதான் நான் இருக்கல. உன் பயத்தை ஒருபோது வெளி காட்டிக்காத. அதுதான் இவங்களுக்கு தொக்கா இருக்கு.
தோ பாருடா, இவருக்கு சினிமா ஹீரோன்னு மனசுல நினைப்பு போல இருக்கு. அதான் அந்த பிள்ளை ஓடி வந்து கட்டி பிடிச்சதும் நீ கவலைப்படாத நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவளுக்கு தைரியம் கொடுக்கறத நானும் என்னடா இந்த பிள்ளை ரொம்ப துள்ளுதேன்னு பார்த்தேன். இப்பதானே தெரியுது இவர் கொடுக்குற தைரியத்துல தான் அது இந்த ஆட்டம் போடுதுன்னு. இங்க பாருட்டி, அவனை இப்போவோ எப்போவோன்னு இழுத்துட்டு கிடக்குறான். அவனை நம்பிலாம் எங்களை பகச்சிக்கிடாத. மரியாதையை எங்ககிட்ட வந்து சேரு, உனக்கு வேற போக்கிடம் கிடையாது.
சார், இவங்களை பார்க்கும்போது ரொம்ப பொல்லாதவங்கள மாதிரி தெரியுது சார். என்ன காப்பாற்ற போய் நீங்கள் வீணா சிக்கல சிக்க வேண்டாம். என் கஷ்டம் என்னோட போகட்டும். அநேகமாக இதுதான் என்னோட கடைசி நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்க சார். உங்களுக்கு உங்களை நம்பி ஒரு குடும்பமே இருக்கு. என்னால் அந்த குடும்பமும் சேர்ந்து பாதிக்கப்படும். வேண்டாம், அந்த பாவம் எனக்கு வேண்டாம் சார். ப்ளீஸ் நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க சார். என்ன அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் போங்க.
என்னை பார்த்தா உனக்கு என்னவா தெரியுது? கோழை மாதிரி இருக்கா, இல்ல புடவை கட்ட ஆம்பளை மாதிரி இருக்கா? ஆக உனக்கு சுத்தமா என் மேல நம்பிக்கையே விட்டு போச்சு, அப்படிதானே? நான் ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்தா என் உசுரை கொடுத்தாரு அதை நிறைவேற்றியே தான் தீருவேன். அதுக்கடையில நான் ஒருபோதும் பின்வாங்கவே மாட்டேன்.
டேய் போதுண்டா, ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு எனக்கு எரிச்சலை கிளப்பிட்டு. அந்த பிள்ளைய அவங்க கிட்ட என்ன ஒப்படைன்னு சொல்லிட்டால, அதுக்கப்புறம் என்னடா அவளை விட்டுட்டு போவியா? அதை விட்டுட்டு அவளுக்கு அட்வைஸ்லாம் பண்ணிக்கிட்டு பொண்ணை பார்க்க பார்க்க அப்படியே ரத்தம்லாம் சூடு ஏறுதுடா. மரியாதையை விட்டுட்டு போடா, ஏன்டா படுத்துற?
எப்படி பேசுறான் பாத்தியா? இதுக்காகவே அவனை ரெண்டு தட்டு தட்டிட்டு தான் போகணும். அப்பதான் என் மனசு கொஞ்சமாவது திருப்தி ஆகும். பொம்பளைனா தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறதும் தப்பா நடந்துக்கிறதும் இப்படிப்பட்ட ஆம்பளைங்களுக்கெல்லாம் சரியான சவுக்கடி கொடுத்தாதான் இதை மாதிரி தப்பு செய்யணும்னா யாரா இருந்தாலும் சரி யோசிப்பாங்க.
டேடே முட்டா பேசு, போதுண்டா, ரொம்ப ஓவரா வலியாத. அந்த பிள்ளை மனசுலதான் நீ இடம் பிடிச்சிட்டல, அப்புறம் என்ன?
முதல்ல உன்ன மாதிரி ஆளுங்களா இவங்கள மாதிரி ஆளுங்களை பார்த்து பயப்படுறத முதல்ல நிப்பாட்டுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நமக்கு எதுவும் ஆகாதுன்ற நம்பிக்கையில எதிர்த்து போராடுங்க. அப்பதான் இந்த மாதிரி விஷக்கிருமிகளெல்லாம் அழிச்சு தூர வீசி எறிய முடியும். கோழை மாதிரி இப்படி என் முதுகுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சு நிக்கிறேன், அதான் புள்ள பூச்சிக்கெல்லாம் கை கால் முளைச்சு இப்படி ஆட்டம் போடுது. அவங்கிட்ட இருந்து தாவணியை பிடுங்கி தரேன், நீயே அவனுக்கு ரெண்டு போடு போடு. பின்னங்கால் படையில அடிக்கிற மாதிரி அவன் விழுந்தடிச்சு ஓடட்டும். இதை பார்த்து நாலு பேருக்கு பயம் வரட்டும்.
சினிமால நடிக்க வேண்டிய ஆளெல்லாம் இங்க வந்து நிக்குதியா?
டேய், பொம்பளைங்க பாவம் பொல்லாதது. வீணா ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையில விளையாடாத. அவ வாழ்க்கையை கெட்டு சீரழிச்சனா அந்த பாவம் உன்னை சும்மா விடாது ஒருபோதும்.
இத மாதிரி 1000 பேரை நாங்க பார்த்துட்டோம், 1000 பேர் பேசுறதையும் கேட்டுட்டோம். எங்களுக்கு எதுவும் உரைக்காது. ஏன்னா நாங்கள் முதல்ல இந்த தொழிலை இறங்கும்போது சூடு சொரணையெல்லாம் தொலைச்சிட்டு தான் வருவோம். அதனால் நீ எவ்வளோ தூரம் பேசினாலும் அது டோட்டல் வேஸ்ட்டு. தேவையில்லாமல் பேசுகிறத விட்டுட்டு வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். டே டே விட்றா, சைடு கேப்ல நைஸாக தாவணி உருவுறான் பாரு. இதுக்கு தான் என்கிட்ட பேச்சு கொடுத்து தசை மாத்தினியாக்கம் என் கவனத்தை.
இந்த இதை போய் கட்டிட்டு வா. என்ன பயந்துட்டியா?
ரொம்ப.
ஏன் அதான் நான் இருக்கல, அப்புறம் எதுக்கு இப்படி பயப்படுற?
இப்போ நீங்க இருக்கீங்க, ஆனா எப்பவுமே எனக்கு ஆபத்து வரும்போது யார் வந்து என்னை காப்பாத்துவா? நான் ஒவ்வொருத்தரையா எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? ஒவ்வொரு நாளும் நான் வெளியில போகும்போதும் வரும்போதும் என் உசுரை கையில பிடிச்சிக்கிட்டே போயிட்டு வரணும் போல இருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து.
நீ ஊன் ஒரு வார்த்தை சொல்லு, உனக்கு காலம் பூரா காவல நான் இருப்பேன்.
என்னது நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை சார்.
பேக்கலாடே, என்ன சொல்றேன்னு புரியாது. மக்கு மக்கு. நாம கொடுத்து வச்சது அவ்வளோதான், என்ன பண்றது? காலமும் நேரமும் கூடி வரும்போது ஒரு நாள் உனக்கு நிச்சயமா உண்மை புரியும். அது வரைக்கும் உனக்காக நான் காத்திருப்பேன். பாப்போம் அதுக்கான சந்தர்ப்பம் எப்போ வருதுன்னு. அப்பமாச்சும் உனக்காக உயிராக காத்துக்கிட்டு இருக்கேன். உன் மாமா பையன் நான் தானே, உனக்கு தெரியுதானு. ஆனா இப்போ உனக்கு நான் ஒரு வாக்கு கொடுக்குறேன். இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, நீ தான் என் பொண்டாட்டி. நீ மட்டும்தான் என் பொண்டாட்டி. என் வாழ்க்கையிலும் சரி, இல்லை என் மனசுலையும் சரி, வேற ஒரு பொண்ணுக்கு இடமே கிடையாது. நீ மட்டும்தான், நீ மட்டும் தாண்டி என் மனசு பூரா நிரம்பி இருக்க. உன்னை தவிர வேற ஒருத்திய நான் நினைச்சு கூட பார்த்ததே இல்லை. உனக்காக தாண்டி, உன் ஒருத்திக்காக தாண்டி நான் இத்தனை வருஷம் காத்திருந்தேன். எந்த பொண்ணையும் ஏறெடுத்தும் பார்க்காம, ஏன் யார்கிட்டயும் நான் பேசி பழகினது கூட இல்லட்டி. என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்லாம் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருந்தது. உன் ஒருத்திக்காக தாண்டி, உன் ஒருத்தி கூட தான் என் மொத்த சந்தோஷத்தையும் பகிர்ந்துக்கணும்னு உனக்காக தாண்டி நான் இத்தனை வருஷம் காத்திருந்தேன். அதை நான் உணர்ந்துட்டேன். என் மனசு சொல்றது எப்பவுமே உண்மையா இருக்கும். என் மனசு நீ தான் என் பொண்டாட்டின்னு சொல்லுது. அது ஒருபோதும் பொய்யா இருக்காது. இப்போ வேணா சூழ்நிலை அதுக்கு இடம் கொடுக்காம இருக்கலாம். ஆனால் நிச்சயமா ஒரு நாள், கண்டிப்பா ஒரு நாள் இந்த உண்மை எல்லாருக்கும் வெளியில தெரிய வரும். அப்ப நான் சொல்லுவேன்டி நீ என் பொண்டாட்டின்னு. அது வரைக்கும் இந்த உண்மையை நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ஏன் என் உசுரா இருக்க கிழவி கிட்ட கூட பகிர்ந்துக்க மாட்டேன்டி. ஏன்னா செவுத்துக்கு காது இருக்கு, எனக்கு தெரியும்டி உன் உசுருக்கு ஆபத்து இருக்குன்னு. ஆனா என் மனசு நீ தான் என் உயிர்னு சொல்ற மாதிரி உன் மனசு நான் தான் உன் உயிர்னு சொல்லுதா என்னன்னு தெரியல. பாப்போம், நிச்சயமா ஒரு நாள் சொல்லுன்ற நம்பிக்கையில உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் உன்னை பத்தின ஆதாரத்தெல்லாம் திரட்டி நீ தான் என் பொண்டாட்டின்னு நான் வெளியில சொல்லுவேன். அது வரைக்கும் நீ யாருன்னு நான் கண்டிப்பா யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன். சாட்சிகளோ ஆதாரங்களோ கூட பொய் சொல்லலாம், ஆனா மனசு ஒருபோதும் பொய் சொல்லாது. கண்டிப்பா எனக்கு தெரியும்டி, நீ தாண்டி என் வெண்ணிலா.